ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹெல்த்தியான மில்லட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு வரகு சேர்த்துருக்கேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை வெந்தயம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பேனில் உளுந்து, கடுகு, ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி, 4 பல்லு பூண்டு, ஒரு 3 காஞ்ச மிளகாய், தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் சேர்த்து வதக்கி எடுத்துட்டு ஆற வச்சுடுங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு சின்ன பேனில் ஆயில், கடுகு, உளுந்து சேர்த்து தாளிச்சிட்டு இது கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மின்ட் சட்னி ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஓவர் நைட் ஊற வச்ச வரகை மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும்போது ஐஸ் வாட்டர் சேர்த்திங்கன்னா நல்லா தோசை ஃப்ளஃபியாக கிடைக்கும். மாவு நல்லா நல்லா ஃப்ளஃபியாகவும் வரும். நீங்கள் கெட்டியாக அரைச்சிட்டு கூட அதுக்கப்புறம் தோசைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் இட்லி செய்கிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் நான் காமிச்ச அந்த பேட்டரி அளவுக்கு தான் இருக்கணும் இட்லிக்கு. தோசையாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. சூடான பேனில் ஒரு கரண்டி அளவுக்கு தோசை மாவை எடுத்து அள்ளி ஊற்றி நைஸாக தேய்ச்சிட்டு இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. திருப்பி போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே வரும். தோசை ரெடி ஆகிடுச்சு. மின்ட் சட்னி கூட சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.